உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி இரவு எட்டு பதினோரு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு ஏழு நாற்பது மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பூராடம். இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பா. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரமம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கண்ணன் திருக்கோலமாய் காட்சி. இன்றைய பொது பலன்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாஸ்து பூஜை செய்ய இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ கண்ணபிரானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல உங்க ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால திடீர் திடீர் என்று நீங்க எதையும் இழந்ததை போல இருப்பீங்க. எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதங்கள் வந்து செல்லும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கணவன் மனைக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். மனைவழி உறவுகளால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. தாய் உடல்நிலை சீராகும். வியாபாரத்துல பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுக்கு ஆன அந்தஸ்து உயரக்கூடிய நிலை இருக்கு. போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்கு விஷயங்கள்லாம் மிகவும் சாதகமாகக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் புதிய புதிய சிந்தனைகள்லாம் உங்களுடைய மனதில் தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்பத்தினர் கலந்தாலோசித்து பழைய முக்கிய பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வை காண்பீங்க. ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சியும் அதன் மூலம் ஆதாயமான பலன்கள் உண்டு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உரு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனை, நீண்ட நாள் ஆசைகளுக்கு மிக எளிதாக தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டும் லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதா ஒரு வித படபடப்பு, தலை சுற்றல் வந்து நீங்கும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. வியாபாரத்தில் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். பணம் பணம் நகை கொடுக்கல் வாங்கல் இந்த போன்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செல்வீங்க. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தீரக்கூடிய நிலை இருக்கு. பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சியும் அவர்கள் மூலம் ஆதாயமான பலன்களும் உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களுடைய திறமையை பாராட்டுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் தவறு செய்பவர்களை நீங்க தட்டி கேட்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. மற்றவர்கள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள கணவன் மனைக்குள்ள நெருக்கம் உண்டாகும். புதியோரின் நட்பால நீங்க உற்சாகம் அடைவீங்க. எடுக்கும் முயற்சிகள்ல இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய நிலை இருக்கு. உறவினர்கள், நண்பர்களே உங்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.